ஆதியும் அந்தமும் அற்றவளாய், ஆதியும் அந்தமும் அற்றவளாய், அண்ட பிரம்மாண்ட கோடிக்கே ஆனந்த ரூபிணியாய் விளங்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த தெய்வம் பத்ரகாளி அம்மன். இந்த பத்ரகாளியுடைய அற்புதமான ஆற்றங்கரை, ஆரணி ஆற்றங்கரைனாவே ஒரு பிரதானமான சிறப்பு இருக்குது. அந்த ஆற்றங்கரையில, ஆற்றங்கரை தானே இது? ஆமா, ஆற்றங்கரை, ஆமா, கமண்டல நாகநதி இருந்தாலும் ஆறு ஓடக்கூடிய அந்த கரையில அற்புதமா காளிகாம்பாளுடைய பத்ரகாளியுடைய திருக்கோவிலுடைய கும்பாபிஷேகம் நாளை காலையில ரொம்ப விமர்சையா நடக்கிறது. இன்னைக்கு யாகசாலையில தம்பதி சமேதனமா பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியா தம்பதி சமேதனமா உட்கார்ந்து இந்த யாக வேள்வியில சங்கல்பம் எடுத்து அம்பாளுடைய அனுகிரகம் வேண்டி மேற்கொண்டு எண்ணற்ற பக்தர்கள் இந்த ஆரணியில் இருக்கிற காளிகாம்பாளுடைய செல்ல குழந்தைகள் தான் சொல்லணும். செல்ல குழந்தைகள்லாம் அம்பாளுடைய அனுகிரகம் வேணும், இந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கணும். அம்மாவுடைய பரிபூரணமான கிருபா கடாட்சத்தோட நம்ம எல்லாம் மகிழ்ச்சியா சௌபாகியமா வாழணும்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த வேலையில எல்லாரும் ஒன்று கூடி இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு காளிகாம்பாள், காளி, பத்ரகாளின்னா நம்ம ஒரு ஆவேசமான, கோரமான, அகோரமான, உக்ரமான தெய்வம் அப்படின்னு தான் மனசுல பதிஞ்சிருக்கு. இன்னும் சில தாழ்மையான மக்கள் இருக்கிறாங்க, இன்னும் தாழ்மையான மக்கள் இருக்கிறாங்க. அவங்களாம் என்ன, காளியம்மான்னா மந்திர காட்சி, சூனி காட்சி, ஒரு மந்திரவாதிக்கு கட்டுப்பட்டவர், மந்திரவாதிக்கு கட்டுப்பட்டவர், மந்திர தந்திரங்களுக்கு மட்டும்தான் அவ. அவளை வச்சு பூஜை பண்ணா கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், கணவனை மதிக்க மாட்டா. எதனா ஒரு பெண்ணுக்கு கோபம் வந்துச்சுன்னா என்ன சொல்லிடுவாங்க, என்ன சொல்லுவாங்க, இவ பத்ரகாளி மாதிரி ஆடுறா, பத்ரகாளி மாதிரி ஆடுறா, இவ குடும்பத்துக்கு அடங்காதவ அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா இல்லையா? கேள்விப்பட்டு இருக்கிறோம். ஏன் சிவனை காலில் போட்டு மெரிச்சு இருக்கிறாங்கன்னு நம்ம எப்பனா கேள்வி கேட்டு இருக்கிறோமா? ஏன் மண்டை ஓட்டு மாலையை போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு எப்பனா வந்து நம்ம பெரியவங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோமா? ஏன் தலைவிரி கோலத்தோட அந்த அம்மா இருக்கிறாங்க? ஏன் ஆவேச கோலத்தோட இருக்கிறாங்க? ஏன் மூன்று கண்களோட இருக்கிறாங்க? ஏன் கருமையான நிறத்துல இருக்கிறாங்க? ஏன் சுடுகாட்டுல இருக்கிறாங்க? இப்படி எல்லாம் எதனா கேள்வி கேட்டு இருந்தா நம்மளுக்கு அர்த்தம் புரியும். நம்மளுக்கு சொல்லி கொடுத்த பாட்டிமா இருக்கிறாங்க, நாட்டு வக்கீல் பாட்டுமாரெல்லாம் இருக்கிறாங்க சில பேர். அவங்களுக்கு எல்லாம் அமாவாசைனா தெரியும், பௌர்ணமினா தெரியும், எந்த கோயில்ல என்ன பூஜைனா எல்லாமே தெரியும். அந்த நாட்டு வக்கீலுங்க ஆயா சொல்றது, அவ சுடல்ல இருக்கிறவோ, பணத்தை புடுங்கி சாப்பிடுறவா, அவ ஆம்படியானுக்கு அடங்காதவோ, அவ பத்ரகாளி, அவ உக்ரகாளி, போனோமா வந்தோமா, நம்மளுக்கு எதனா செய்வன இருந்துச்சா, பில்லி சுனி எவனா வச்சிருக்கிறானா, கந்திஷ்டி எதனா வச்சிருக்கிறானா, எதனா பொல்லாத வினைகள் இருக்குதா, எதனா கடுமையான துன்பம் இருக்குதா, உன் பங்காளி காப்பாத்தலையா, உன் மாமியார் வீட்டுல யாருமே உனக்கு உதவி செய்யறதுக்கு இல்லையா, உனக்கு ஒருத்தருமே உதவி செய்யறதுக்கு இல்லையா, உனக்கு நண்பர்கள்லாம் கை விட்டுட்டாங்களா, நீ நடு தெருவில் நிக்கிறியா, அந்த நேரத்துல மட்டும் பத்ரகாளி கும்பிடு. எப்படி இருக்குது பாருங்க. அப்ப எந்த தெய்வமும் நம்மளை காப்பாத்துறதுக்கு இல்லை, எந்த பங்காளியும் காப்பாத்துறதுக்கு இல்லை, எந்த சம்மாந்தி வீட்லயும் இருந்து காப்பாத்துறதுக்கு இல்லை, எந்த உற்றார் உறவினர்களும் நம்மளை காப்பாத்துறதுக்கு இல்லை, எந்த சொந்த பந்தமும் நண்பர்களும் காப்பாத்துறதுக்கு இல்லை. அப்ப அந்த நாட்டு வக்கீல்ல பாட்டி என்ன சொல்றோம்னா, அப்ப மட்டும் பத்ரகாளி கும்பிடு, கண்ணீரோட போய் அவளோட சன்னிதானத்தை மனமுருகி நீ கும்பிடு, ஒரு விளக்கு ஏத்திட்டு அமைதியா நில்லு, இல்லையா ஒன்பது சுத்து சுத்திட்டு அவளாண்ட சரணாகதியோட உக்கார், அம்மா தீர்த்துருவாங்க. அதே போல அந்த பெண்மணியோ யாரோ செய்யறாங்க, நல்லா ஆயிட்டாங்க. அந்த அம்மாவோட உருவத்தை வாங்கிட்டு வந்து வச்சாங்கன்னா, ஐயோயோ பத்திரகாளியா வச்சு கும்பிடுற அதே பாட்டி வாயில அவளை வச்சு கும்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, கஷ்டமான காலம், போராட்டமான காலம், நிர்கதியான காலம், எல்லாருமே கைவிட்ட காலத்துல பத்ரகாளி அம்மா காப்பாத்தி பழைய செல்வாக்கு, பழைய புகழ், பழைய கம்பீரத்தை உற்றார் உணர் நண்பர்கள் எல்லாம் மதிக்கக்கூடிய செல்வாக்கு கொடுக்குற தாயை ஆற்றங்கரையோடு விட்டுட்டு வா, சுடுகாட்டோடு விட்டுட்டு வா. அவளை எடுத்துன்னு வந்து வீட்டில் வைக்கிறது. ஏன்னா இன்னும் வீட்டில் வச்சு இவ பூஜை பண்ணி நல்லா கும்பிட்டானா இந்த ஊரே விலைக்கு வாங்கிடுவான்னு அந்த பாட்டிக்கு நல்லா தெரியும். பாட்டிக்கு என்ன தெரியும்? இவ ஊரே விலைக்கு வாங்கிடுவா, ஆம்படியான கட்டுக்குள்ள கொண்டு வந்துருவா, பங்காளிங்களை கட்டுக்குள்ள கொண்டு வந்துருவா, சொந்த பந்தத்தை கட்டுக்குள்ள கொண்டு வந்துருவா, எல்லாருமே இவளை பார்த்தா கையெழுத்து கும்பிட்ற அளவுக்கு பேரும் புகழுமா ஆயிடுவா. அப்படி ஆக்கு விடுவாங்களா சொந்தக்காரங்க? கஷ்டமா இருந்து அழுதா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பத்திரகாளி கும்பிடுன்னு. அதே மேன்மை அடைஞ்சிட்டா அவளை வச்சிருக்காத அப்படின்னு தான் அந்த பாட்டி சொல்லும். ஏன்னா அந்த பாட்டிக்கு இன்னொன்று பாட்டி சொல்லி கொடுத்த வித்தை அப்படித்தானே சொல்லுவாங்க. ஒரு வித்தையை கற்றுக் கொடுத்தா அந்த வித்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காலம் தொற்று வரும். பத்ரகாளின்னா ஒன்றும் ருத்ரமா ஆக்ரோஷமா பிணம் பிடுங்கி சாப்பிட்றதோ ரத்தம் குடிக்கிறதுக்கோ அம்மா வரல. ஆதி காலத்துல நான்கு யுகங்களுக்கு முன்னாடி சக்தி என்ற யுகத்துல நிறைய அசுரர்கள். அசுரனா என்ன பண்ணுவான்? மனுஷனை அப்படியே எடுத்து வாயில போட்டு மென்னு வெத்தலை பாக்கு போட்டு மென்னு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவான். பெண்களை அவன் நினைச்சா என்னமா பண்ணலாம். முனிவர்கள், சாதுக்கள், சன்னியாசிகள், ரிஷி முனிவர்கள் யாருமே தவம் செய்ய முடியாது, பூஜை பண்ண முடியாது, கோவிலுக்கு போக முடியாது, எந்த ஒரு நற்காரியங்களையும் செய்ய முடியாது, எந்த நற்காரியங்களையும் செய்ய விட மாட்டான்.
கொரோனா வந்துச்சு, எல்லாம் வீட்லயே முடங்கி இருந்தோம், கோயிலுக்கு போக முடியல, பூஜை பார்க்க முடியல, அபிஷேகம் பண்ண முடியல, எதுவும் செய்ய முடியல. ஒரு சின்ன கொரோனான்றது கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸ் ஒருத்தர் மேல வந்தது, உலகத்தையே ஆட்டி படைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த மாதிரி அசுரன் என்ன பண்ணுவான், எல்லாரையும் ஆட்டி படைச்சு அட்டகாசம் பண்ணுவான். அதுல மாயோன் மகாவிஷ்ணு எத்தனையோ அவதாரங்கள் எடுத்து சம்ஹாரம் பண்றாங்க, சிவனும் பண்றாங்க. பிரம்மதேவர் இடத்துல வரம் பெற்ற காமகாசுரன், அவன் பேர்லயே காம குரோத தீவிரம் எல்லாமே இருக்குது அந்த அசுரங்கையில. நம்ம அசுர சக்திகள்லாம் அழிக்கிறாங்களே, இதுல எதுனா ஒரு டெக்னாலஜிக்கலா ஒரு புதுமையா நம்ம கண்டுபிடிச்சி நம்ம வந்து சாகாத வரத்தை பெற்று நம்ம இந்த இரு புவனங்களையும் ஆட்டி படைக்கணும், நம்மளை பார்த்தா தேவாதி தேவர்களிருந்து மும்மூர்த்திகளிலிருந்து அலறுவான் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், ஒரு வரத்தை பிரம்மதேவர்கிட்ட கடுமையா தவம் பண்ணி வரம் வாங்குறான். வரம் வாங்கி எதனா நற்செயல் செஞ்சா என்ன பண்ணுவான், அவன் ஆயிரம் இல்லை ரெண்டாயிரம் இல்லை, அவன் நினைக்கும் பொழுதெல்லாம் ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்து மக்களுக்கு நல்லது செய்யலாம். ஆனா வரம் வாங்குறவங்க என்ன பண்றாங்க, வரம் வாங்கினவங்க மேலேயே தலை மேல கை வைக்கிற மாதிரி தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்ன பண்றான், கடுமையான இன்னல்களை மக்களுக்கும் தேவதைகளுக்கும் தேவர்களுக்கும் தேவர்களுடைய மனைவிமாருக்கும் ரிஷிகளுக்கும் ரிஷி பத்தினிகளுக்கும் வேள்வி செய்யக்கூடிய தவசீலர்களுக்கும் சிவாச்சாரியர்களுக்கும் பல கொடுமை செய்யறான். ஒருத்தரை விட்டு வைக்கிறது கிடையாது. அவன் கூட்டாளிங்க அவன் அமைச்சர்ல இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அரசன் தெளிவா இருந்தா அந்த அமைச்சர்களும் அவருக்கு கீழே இருக்கிறவங்களும் எல்லாம் தெளிவா இருப்பாங்க. அரசன் சரியில்லைன்னா என்ன ஆகும், எல்லாமே சரியில்லாம போயிடும். ஒரு தந்தை சரியில்லைன்னா தாய் எப்படின்னாலும் காப்பாத்திடுவா. ஆனா தாயும் தந்தையும் சரியில்லைன்னா அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கை என்ன ஆகும், அந்த மாதிரிதான். அந்த அசுரன் பல கொடுமைகளை செய்யறான், பல இது பண்றான். ஆனா அவன் வாங்கின வரம் என்ன அப்படின்னா, எந்த ஆயுதத்தினாலையும் எனக்கு மரணம் கிடையாது, யாராலையும் மரணம் கிடையாது, மும்மூர்த்திகளால் மரணம் கிடையாது, தேவர்களால் மரணம் கிடையாது, புழு பூச்சினால் மரணம் கிடையாது, எந்த ஜந்துக்களாலையும் மரணம் கிடையாது அப்படின்றான். அப்போ பிரம்மதேவன் ஏதாவது ஒண்ணு மரணம் இருக்குன்னா அது மட்டும் கேளு, நான் கொடுத்துட்டு போறேன், எனக்கு டைம் ஆகுதுன்றாரு. அப்ப யோசித்து பாக்குறான், பெண்ணுன்ற பலகீனமானவ, அவனை பொறுத்த வரைக்கும் பெண்ணுன்ற பலகீனமானவ, அவளை எப்படி ஒன்னா ஆட்டி படைக்கலாம். அதுவும் ஒரு பதினாறு வயதுடைய பெண்ணுன்னா என்ன, எப்படி இருப்பா, ஒரு பருவ கொடியா, ஒரு அழகா பதுமையா தங்க சிலை மாதிரி இருப்பா. நம்ம மிரட்டினா உருட்டினா எல்லாத்துக்கும் பணியக்கூடியவ, அவன் பார்வைக்கு அதுதான். அப்ப யோசிக்கிறான், ஒரு பதினாறு வயதுடைய ஒரு கன்னி பெண்ணால எனக்கு வந்து மரணம் நிகழட்டும், மற்ற யாராலுமே எனக்கு மரணம் நிகழக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வரம் வாங்கிடுறான். வரம் வாங்கிட்டு தான் இத்தனை அட்டகாசம் பண்றான், அக்குறமும் பண்றான், அநேகம் பண்றான், எல்லாமே பண்றான். வருடங்கள் போது தேவர்களும் ரிஷி முனிவர்களும் தவசீலர்களும் எல்லாருமே துன்பப்பட்டு வனவாசப்பட்டு பிரம்மதேவரன் கிடக்குறாங்க. பிரம்மதேவன் நான் வரம் கொடுக்கறது மட்டும்தான், வேற எதுவும் என்னால் பண்ண முடியாது. விஷ்ணு கையில போய் கேட்கறாங்க, என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அவனை பார்த்தா நானே ஒளிஞ்சிட்டு இருக்கிற காலமா இருக்குது, எல்லாரும் சிவனை போய் சரணடைவோம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை பார்த்து கைலாயத்துல முறையிட்டு தங்களுடைய இன்னலான கஷ்டங்கள்லாம் சொல்றாங்க. நம்ம கூட என்ன பண்ணுவோம், கடுமையான கஷ்டம்னா யாருக்குன்னா சொல்லி அழுவோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, இங்க போப்பா, அங்க போப்பா, இந்த பரிகாரம் செய்ப்பா, இல்ல அந்த ஜோதிடரை போய் பாரு, இல்லைன்னா சித்தஞ்சி அம்மா போய் பாருன்னு எதனா ஒண்ணு சொல்ல போறாங்க. நம்ம தலையெழுத்து அப்போ ஒரு மாற்றத்துக்கு உண்டான வழியை அவங்க சொல்லுவாங்க.
அந்த மாதிரி சிவபெருமான் இடத்துல போய் கைலாயத்துல முறையிடுறாங்க. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, கண்டிப்பா இதுக்கு சீக்கிரமா நான் ஒரு மோஷன் கொடுக்குறேன். இப்பதான் எனக்கே கல்யாணம் ஆகி பார்வதியோட கைலாயத்துல கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறேன். உங்க பிரச்சனையை பார்த்தா எனக்கே மனம் கலக்கமா இருக்குது. அதனால கண்டிப்பா இதுக்கு ஒரு வழி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்து அனுப்புறாரு. இவர்கள் என்ன பண்றாங்க, தேவாதி தேவர்களும் ரிஷி முனிவர்களும் மானா மயிலா பறவையா கிளியா வனாந்தரத்துல அப்படியே மறைஞ்சு வாழறாங்க. ஏன்னா அவன் கண்ணுல பட்டாவே அடிச்சு சாப்பிடுவான். சில மனிதர்கள் இருக்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கா ஆ ஒரு கோழி அப்படி மேயக்கூடாது, நைஸா நைட்டோட நைட்டா அடிச்சு வச்சிருவாங்க, காலையில கொதிக்கும். அந்த மாதிரி இவன் கண்ணுல எதுவுமே பட முடியாது. கண்ணுல பட்டா இவன் கண்ணுல மட்டும் இல்லை, இவன் கூட இருக்கிறாங்களா சகாக்கள், அவன் கண்ணுல பட்டாலும் அவ்வளவுதான். அவங்க லட்சம் லட்சம் பேர் இருக்கிறாங்க அசுரர்கள். அவங்களாம் என்ன பண்றது, ஆகாரமே மனிதனுடைய நர மாமிசம் தான், அடிச்சு சாப்பிட்டுருவான். எல்லாம் அப்படியே எங்கன்னா சந்தில போந்துல கொகையில எதுனா வந்து எங்கேயோ ஒரு மறைஞ்சு கரைஞ்சு வாழ்க்கைய வாழ வேண்டியதுதான். நம்மளாம் கொரோனா காலத்துல வாழ வீட்டோட இருந்து எப்பா யாருமே மூஞ்ச பார்க்காதீங்க, சொந்த பந்தம்லாம் யாரும் வராதீங்க, பக்கத்து வீட்டுக்காரர் கூட எட்டி பார்க்காதீங்க, உங்க மூச்சு காத்து பட்டாவே எங்களுக்கு அவ்வளவுதான், எல்லாம் உங்களால தான் எனக்கு வினைய வருது, நம்ம கரு புட்டின்னு இல்லையா, அந்த மாதிரியான கதையில வாழுறாங்க. சிவபெருமான் ஒரு தந்திரம் பண்ணி தான் இந்த அம்மாவை அனுப்பணும். கல்யாணம் ஆகி நம்ம கூட குடும்ப நாட்டுற பொண்ணு போய் நீ அசுரனை போய் சம்ஹாரம் பண்ணிட்டு வான்னா என்ன பண்ண முடியும்? இப்ப நீங்களே இருக்கிறீங்க, ஒரு ரவுடி வரான், அந்த ரவுடி போய் நீ அடிச்சுட்டு வாமான்னு உங்க வீட்டுக்காரர் சொல்றாருன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? பல கோணத்துல பண்ணுவீங்க, பல கோணத்துல. ஏன் நீ கம்முன்னு இருக்கிற, நான் போய் அவனை அடிச்சுட்டு வரணுமா? உன் கூட வாழறது, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு. இல்லைன்னா கொஞ்சம் ஏமாந்த மனுஷனா இருந்தா அவர் நல்லா அடிச்சு துணி காய போற மாதிரி போட்டுருவீங்க. உனக்கு என்ன இருந்தா ரவுடி போய் என்ன அடிக்க சொல்றேன்ட்டு. சிவபெருமான் பாக்குறாரு, இதுக்கு எதனா ஒரு திருவிளையாடல் பண்ணாதான் இதுக்கு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை வந்து ஒரு ஏரிக்கரை கிட்டு போறாரு. மனசரோவர்ன்ட்டு ஏரிக்கரை, இந்த கைலாயம் பக்கத்துல அற்புதமான பெரிய தடாகம், நல்லா நந்தவனம் மாதிரி பூக்கள்லாம் அப்படியே பூத்து இருக்குது. ஒரு யோசனை பண்றாரு, எப்படின்னா வந்து ஒரு தந்திரம் பண்ணி திருவிளையாடல் பண்ணுன்ட்டு ஒரு தாயக்கட்டி உருவாக்குறாரு. அவர் தான் முதல் முதல்ல தாயக்கட்டியை உருவாக்குறாரு. தாயக்கட்டி உருவாக்கி ஒரு கோலம் போட்டு சதுரம் போட்டு, அது எப்படி எனக்கு தெரியல, நான் தாயெல்லாம் வந்து விளையாடுறது இல்லை, அது அழகா ஒரு கோலம்லாம் போட்டு இப்படி அப்படின்னு விளையாட கத்துறாரு. பார்வதி அம்மாவுக்கு எண்ணற்ற மகிழ்ச்சி. எப்பவுமே மௌனமா இருப்பாரு, உருன்னு இருப்பாரு, கோபமா இருப்பாரு, ருத்ரமூர்த்தியா இருப்பாரு, ரௌத்ரமூர்த்தியா இருப்பாரு, இல்ல தவம் பண்ணிட்டு இருப்பாரு, சிவனேன்னு உட்காந்து இருப்பாரு. நீக்கு என்னடா அதிசயமா இருக்குது அப்படின்னு. நம்ம ஆம்பளைங்க பத்தி தெரியும் இல்லையா, என்ன பண்ணுவாங்க, பொண்டாட்டி ஊருக்கு அனுப்பணும்னா எதுன்னா ஒண்ணு பேசி அனுப்புவாங்க, இல்ல சண்டை போட்டு அனுப்புவாங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணாதானே அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க, நம்ம பாட்டுக்குன்னு எங்கன்னா டூர் போக முடியும் அப்படின்னு நினைச்சு இவர் என்ன பண்றாரு, அனுப்பணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு.
தாயம் கட்டையே கற்றுக் கொடுக்குறாரு, சந்தோஷமா பேசுறாரு, சிரிக்கிறாரு, மகிழ்ச்சியா இருக்கிறாரு. எப்பா கல்யாணம் ஆன நாள்லயே நீங்க தான்ப்பா நம்ம வீட்டுக்காரர் மகிழ்ச்சியா வச்சுன்னு இருக்கிறாரு நம்மள அப்படின்னு அம்மாவுக்கு அவ்வளோ பூரிப்பு சந்தோஷம் ஏற்படுது. கடைசியில பார்த்தா ஒரு தாயம் இருந்தா ஒண்ணு அவர் ஜெயிக்கலாம், இல்லை அந்த அம்மா ஜெயிக்கலாம். இப்படின்னு உருட்டலான்னு இப்படி உருட்டு போறாரு, எங்க தாயம் வந்து அவர் ஜெயிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா என்ன பண்றாங்க, அப்படியே இரு கைகளால விளையாட்ட, ஆம்பளையா தானே வீட்டுக்காரர் தானே, அகில லோகத்துக்கும் சிவன்னா நம்மளுக்கு வீட்டுக்காரர் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு அப்படி கண்ணை மறைக்கிறாங்க. அகில லோகமும் அப்படியே இருட்டா ஆயிடுது. ஏன்னா இரு கண்கள் தான் சூரியன் சந்திரன். கண்ணை மூடனோடனே அடுத்தது அப்படியே நெற்றி கண் திறக்கிறாரு, மூன்றாவது கண்ணை திறக்கிறாரு. இந்த அம்மா பயந்து போய் கையை எடுத்துட்டு அப்படியே அலறி போய் தூரமா நிக்கிறாங்க. அப்படியே கடுமையான கோபம், அப்படியே ஆவேசம் அனல் பறக்க சொல்றாரு, நீ சிறு பெண் போல வந்து நீ என்ன பண்ண, என்னுடைய கண்கள் தான் சூரியன் சந்திரன் தெரியாம தெரிஞ்சு நீ வந்து மறைச்சிட்ட, அதனால நீ சின்ன பெண்ணா வந்து ஒரு ஐந்து வயது குழந்தையா போய் அக்னியில பிறந்து வளர்ந்து தவம் பண்ணி பதினாறு வயசுல என்னை வந்து அடைவ கைலாயத்துக்குன்னு சாபம் கொடுக்குறாரு. நம்ம அலறி கலங்கி அப்படின்னு நடு நடுங்கி அழுகுறாங்க. நான் என்ன ஒரு பெரிய தவறு செஞ்சு, சின்ன தவறு தானே அப்படின்ட்டு. அப்பதான் சிவபெருமான் சொல்றாரு, தேவர்கள்லாம் இப்படி இன்னல் படுறாங்க இந்த பாரு அப்படின்னு சொல்லி அந்த காட்சிகளை காட்டுறாரு. அசுரம் பண்ற கொடுமை அந்த அம்மாவுக்கு கண் கலங்கின மாதிரி இருக்குது. இதுவும் இல்லாம காத்தாயணி மகரிஷின்ட்டு நம்மளுடைய மெட்ராஸ் பக்கத்துல மாங்காடு இருக்குது இல்லையா, அந்த இடத்துல வந்து ஏன்னா லட்சம் மரங்கள், ஒரு லட்சம் மரங்கள் அடர்ந்த மாமர காடு இருக்குது. ஒரு லட்சம் அடர்ந்த மாமர காடு இருக்குது. அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு முனிவர் தன்னந்தனியா ஈஸ்வரனுடைய மனைவி என்னுடைய குழந்தையா பிறக்கணும், எனக்கு வேற எதுவும் வேண்டாம், அந்த உலகத்தையே ரட்சிக்கக்கூடிய ஆதி பரமேஸ்வரி எனக்கு குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் வாங்குறாரு சிவன் கையில. அந்த வரத்துக்காக நீ அந்த இடத்துல போய் அக்னியில குழந்தையா தோன்றி அங்க வளர்ந்து தவம் பண்ணி அதுக்கப்புறம் என்னை வந்து அடை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. அவர் பண்ற வேள்வியில் இந்த அம்மா அஞ்சு வயசு குழந்தையா பாலா திரிபுர சுந்தரியா அப்படியே தக தக தகன்னு பட்டு பச்சை பட்டு பாவாடை உடுத்தி பச்சை ஜாக்கெட்டு காசு மாலை அழகா வந்து கொண்டை முடியெல்லாம் முடிஞ்சு அழகா அப்படியே தக தக தகன்னு அந்த வேள்வியிலேருந்து வராங்க. இதை பார்த்த உடனே அந்த காத்தாயணி மகரிஷிக்கு அவ்வளோ பூரிப்பு. தன் மகளா வந்து அந்த அம்மா தூக்கி தன்னுடைய பேர் காத்தாயணி மகரிஷி, அந்த அம்மாவுக்கு காத்தாயணின்னு பேர் வைக்கிறார். வச்சு சிவமந்திரங்கள்லாம் தீட்சை கொடுத்து அஞ்சு வயசுல, ஏன் மூணு வயசுல நம்ம ஸ்கூல் சேர்த்து இல்லையா, அவர் எங்கே ஸ்கூல் எடுத்து போய் சேர்ப்பாரு. அழகா மந்திரங்களை சொல்லி வேதங்களை சொல்லி புராணங்களை சொல்லி சிவனுடைய பெருமைகள்லாம் சொல்லி அப்படியே வளர்த்துட்டு வர்றாரு. பதினாறு வயசு நாளைக்கு பிறகு போகுது, பதினஞ்சு முடிஞ்சு பதினாறு வயசு அந்த அம்மாவுக்கு வரப்போகுது.
அசரீரி வானில இருந்து ஒலிக்குது. அசரீரி வானில இருந்து ஒரு ஒளியா வந்து ஒரு ஓசையா கேட்கும். அப்ப சொல்லுற அந்த அசரீரி, நீ சிவனை திருமணம் பண்றதுக்காக கைலாயத்துடைய பெருமாட்டி பார்வதி தேவி, நீ சாதாரண பெண் கிடையாது. ஒரு சாபத்தினால ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக நீ வந்து இந்த அக்னி ஜுவாலையில தோன்றி வந்திருக்கிற. உன்னுடைய பிறவியுடைய ஞாபகம் உனக்கு இல்லை, ஆனா இப்ப ஞாபகப்படுத்திக்க. இங்கிருந்து நீ மேற்கு நோக்கி போ. எங்க மெட்ராஸ்ல இருந்து மாங்காட்டுல இருந்து மேற்கு நோக்கி வந்தா காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரியில பாலாற்றங்கரையில வடகரையில ஒரே ஒரு மாமரம் இருக்கும், ஒற்றை மாமரம் தான் ஏகாம்பரம்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்துல ஏகாம்பரம் அப்படின்னா ஒற்றை மாமரம். அது நான்கு கிளைகளோட, நான்கு வேதங்களுக்கு ஒப்பா, நான்கு விதமான சுவைகளோட, நான்கு விதமான மனத்தோட அந்த இடத்துல இருக்கும். அந்த இடத்துல போய் மணலால லிங்கம் அமைச்சு நீ தவம் பண்ணா சிவபெருமான் வந்து திருக்கல்யாணம் பண்ணி கைலாயத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. கைலாயத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்கன்னு சொன்னோன்னே நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பருவ பெண்ணாயிட்டாங்க, பதினாறு வயசுன்னா கல்யாணம் ஆக போதுன்னா ஒரு பெண்ணுக்கு சந்தோஷம் வரும் இல்லையா? அதுவும் சிவபெருமான் நம்ம சின்ன வயசுல இருந்து காது கொடுத்து கேட்டே இருக்கிறோம். அப்பா சொல்றாரு, காத்தாயணி மகரிஷி இப்பேற்பட்டவர் அப்பேற்பட்டவர் மகாதேவர் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி அவரோட பெருமையை சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. அதனால அவர் மேல அளவு கடந்த அன்பு. நம்ம விஜய் இப்ப வரப்போறாரு, ரஜினி வரப்போறாருன்னா என்னை விட்டுட்டு விஜய் ரஜினியும் பார்க்கறதுக்கு நீங்க ஓடுவீங்களே, அந்த மாதிரி விஜய் ரஜினி பார்க்கணும்னா ஓடிடுவீங்க. அம்மாவை விட்டுட்டு அம்மாவை நாளைக்கு பார்த்துக்கலாம், சித்தஞ்சியில் கூட போய் நம்ம மெட்ராஸ் போனா பார்க்க முடியாது விஜயகாந்த் விஜயும் ரஜினியும். அதனால இப்ப அங்க போலாம், பத்ரகாளி அம்மா அப்புறமாட்டு பார்க்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த அம்மாவுக்கு சொன்ன உடனே அப்பா கிட்ட போய் கேட்டு, எப்பா நான் இங்க இல்லை, நான் முதல்ல தவம் பண்றதுக்கு அங்க போறேன், நான் வந்து விடை பெறேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன பண்றாரு, கம்மண்டெல்லாம் அந்த ருத்ராட்சம் அதெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி ரெண்டு தோழி இங்க கூட சரஸ்வதி லட்சுமியும் ஒரு அவதாரம் எடுத்து கூட இவங்களுக்கு வராங்க, தோழி பெண்ணா வராங்க விளையாடுறதுக்கும் கூட இருந்து பணிவிடை செய்யறதுக்கும் ஜெயா விஜயான்ட்டு. அந்த ஜெயா விஜயா கூட துணைக்கு அணைச்சு எல்லாத்தையும் சொல்லி அனுப்புறாரு. அம்மா இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் தவம் பண்ணு, நல்லபடியா உனக்கு ஆகட்டும், சிவபெருமான் வந்த உடனே எனக்கு கிளி மூலியமா தூது அனுப்பு, நான் வந்து சேர்ந்துடுறேன், அழகா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. இந்த அம்மா ஜெயா விஜயா கூப்பிட்டுட்டு போறாங்க. பார்த்தா அழகா அந்த காஞ்சிபுரியில அப்படின்னா இருக்கும், ஒரே செடி கொடி தான் இருக்கும். இப்பதானே எல்லாம் ஒரு பெரிய டவுன் ஆயிடுச்சு. ஒரு சென்ட் இடம் வாங்க முடியாது, ஒரு ஸ்கொயர் ஃபீட் கூட வாங்க முடியாது நம்மளால. இப்ப பாலாறு அப்ப எங்க இருந்திருக்குது பாருங்க, அஞ்சு கிலோமீட்டருக்கு நம்ம ஜனங்க தெத்தினே போய் எங்கன்னா மாகரல்ல எங்க விட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அதை. அப்போ அந்த பாலாறு எங்க இருக்குதுன்னா அந்த மாமரத்துக்கு ஒட்டின மாதிரியே இருந்திருக்குது. மாமரத்துல ஏகம்பரநாதர் கோயில் போயிருக்கிறீங்களே, அந்த இடம் தான் அம்மா தவம் பண்ண இடம். அந்த காட்சி அங்க இருக்கும். அங்க வந்து அம்மா வந்து அழகா அந்த மாமரத்தை பாக்குறாங்க. என்ன அற்புதமா நாலு கிளைங்க, நாலு கிளையிலும் ஒவ்வொரு சுவையுள்ள மாம்பழம், நாலும் நாலு விதமான வாசனையோட இருக்குதுன்னு ஆச்சரியப்படுறாங்க. அழகா மணல்ல லிங்கம் அமைக்கிறாங்க. அந்த ஆற்று மணல் எடுத்து பாலாற்று தண்ணி விட்டு மணலால ஒரு லிங்கம் அமைச்சு தவம் பண்றாங்க. ஓம் நம சிவாய சிவாய நமன்ற சிவமந்திரங்களை சொல்லி நாரதர் பாக்குறாரு, இதாண்டா சமயம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த காமகாசுரன் இடத்துல கலகம் பண்றாரு.
நீ இன்னும் இன்னும் கூட கல்யாணம் பண்ணாம இருக்கிற, நீ எவ்வளவு பொண்ணுங்களை வச்சிருந்தாலும் தேவதைங்களை வச்சிருந்தாலும் ரிஷி பத்னிகளை தூக்கி வந்து வச்சிருந்தாலும் உன்னுடைய சிம்மாசனத்துல அலங்கரிக்கிறது ஒரு சக்கரவர்த்தினியா, நீ சக்கரவர்த்தி, உலகத்தையே ரட்சிக்கக்கூடியவனா இருக்கிற, உலகத்தை ரட்சிக்கக்கூடியவனா இருக்கிற. அதனால நீ என்ன பண்ணணும், ஒரு மனைவியை வந்து தேர்ந்தெடுத்து ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணி சக்கரவர்த்தினியை உன் பக்கத்துல உட்கார வச்சாதானே உனக்கு பெருமை அப்படின்னு சொல்லிவிட்டார். அப்படின்னா நீங்க எல்லா தேசத்துலயும் போயிட்டு எல்லா தேசத்துலயும் போயிட்டு போறீங்களே, உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு பெண்ணு சொல்லுங்களேன் அப்படின்றார். ஒரு பெண்ணை சொல்லுங்களேன் அப்படின்றாரு. அப்பதான் வந்து நாரதர் சொல்றாரு, இப்பதான் நான் காஞ்சிபுரியில மாமரத்தடியில ஒரு பெண்ணை பார்த்தேன், அப்படியே தங்க சிலை போல இருக்கிறா, பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு பேரழகு, அவ்வளோ ஒரு அழகான பெண், இது வரைக்கும் நான் உலகத்திலேயே பார்த்ததில்லை, உலகத்துல பார்த்ததில்லை. அதனால அந்த பெண்ணை வந்து நீ திருமணம் செஞ்சுன்னா திருமணம் செஞ்சுன்னா உன் வாழ்க்கையில எல்லா விதமான சௌபாகியத்தோடு இருப்ப அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த காமகாசுரன் அந்த இடத்துக்கு பாலாத்தங்கரைக்கு போறான். அம்மா மணலால லிங்கம் வச்சு பூஜை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ பேரழகோடு இருக்கிறாங்க. இவன் ஏற்கனவே காமகுணம் கொண்ட அசுரன். அம்மா கிட்ட நெருங்கலான்னு போறான். பார்த்தா அக்னி வலயமா சூழ்ந்து அப்படியே நெருப்பு ஜுவாலையா கிட்ட கூட நெருங்க முடியல. ஏன்னா தவத்துக்கு அவ்வளோ பலன். தவம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு பூஜை பண்றாங்க, ஒரு ஜபம் பண்றாங்கன்னா அவங்களை கெடுக்கணும்னு நினைச்சா அந்த தீ கிரையாயிடும். ஒரு பூஜை செய்யறவங்கள ஏதாவது உதாசனப்படுத்தினா என்ன ஆகும், அது பல பாவத்தை எடுத்துட்டு வந்து அவனுடைய வாழ்க்கையை பண்ணிடும். அதனால கிட்ட போக முடியல, என்னடான்னு யோசிக்கிறான். அப்பதான் நினைக்கிறான், அந்த பாலாற்று மணல தான் நீ எடுத்து லிங்கமா வச்சு பூஜை பண்ற, இந்த லிங்கத்தை கரைச்சி உன் ஆற தழுவி என்னோட இடத்துக்கு எடுத்துட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்ச்சி பண்ணி என்ன பண்றான், பாலாற்றுல பெரு வெள்ளமா வரான். பாலாற்றுல பெரும் வெள்ளமா வரான். அம்மா பாக்குறாங்க, என்னடா இயற்கையே மாறி ஒரு பெரும் வெள்ளம் வர மாதிரி இருக்குது, மணல் லிங்கம் கரைஞ்சிடும், நம்ம தவம் கெட்டு போயிடுமே அப்படின்னு சொல்லி அந்த லிங்கத்தை ஆலிங்கனம் பண்ணி அப்படியே வந்து நமசிவாயா அப்படின்னு சொல்லி மனசார சிவனை வேண்டி அண்ணா கோவிந்தான்னு சொல்றாங்க. உடனே சிவன் வந்து பெருமாளை பாக்குறாங்க. பெருமாள் என்ன பண்றாரு, பள்ளிக்கொண்டா பெருமாளா பள்ளிக்கொண்டால போய் அப்படியே குறுக்கு படுகிறார் பாலாத்துல. வெள்ளம் அப்பவும் கரை புரண்டு ஓடுது. சரி இங்க படுத்தா லாய்க்கப்படாதுன்னு திருப்பார் கடல போய் குறுக்கு படுக்கிறாரு. அங்கிருந்து கிளை கிளையா பிரிஞ்சு அந்த வெள்ளம் சாந்தமாவது. இந்த அசுரம் அப்படியே திக்கு தெரியாம யாரோ நம்மளை தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி திரும்பி கோபத்தோட வந்து அந்த அம்மா முன்னாடி தர்க்கம் பண்றான். அம்மா முன்னாடி தர்க்கம் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், இப்ப என் கூட வரணும்னு சொல்லி. அப்பதான் அம்மா சொல்றாங்க, கோபத்தோட அப்படியே விஸ்வரூபம் எடுத்து பத்திரகாளியா மாறி அப்படியே மூடனே தெருகா, நீ வந்து ஒரு அசுரன், உலகத்தையே ரட்சிக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய பத்னி வந்து பார்வதி தேவி, உன்னை அழிக்கிறதுக்காக நான் வந்து குழந்தையா வடிவெடுத்து பருவ மங்கையா நான் வந்து நிக்கிறேன், நீ ஒழுங்கா உனக்கு மன்னிப்பு கொடுக்குறேன் ஓடிடு, இல்லையா இந்த நிமிஷமே என்னோட யுத்தம் வா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, நான் உடனே யுத்தம் வரேன், நான் ஜெயிச்சுட்டா எனக்கு திருமணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா உன் காலடியில் நான் சாகிறேன் அப்படின்னு சொல்றான் அசுரன். உடனே அம்மா ஆக்ரோஷத்தோட இருந்து எல்லா சக்திகளும் ஒன்றா திரட்டி பத்ரகாளி, பிரம்மி, மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, வைஷ்ணவி, இந்திராணி, சாமுண்டி, லட்சுமி, சரஸ்வதி என்ற பத்து விதமான சக்தியும் தனக்குள்ள வர வச்சு விஸ்வரூபமா எடுக்கிறாங்க, உக்ரமா விண்ணுக்கும் மண்ணுக்கும் எடுத்து சிங்கராதம் கூட்டி தேவர்களும் ரிஷி முனிவர்களும் சூழ்ந்து இருக்கிற பாலாற்றோட கரை. நம்ம இப்ப சித்தஞ்சி இருக்கிறோம் இல்லையா? சித்தஞ்சின்னா சித்தர்கள் தஞ்சம் அடைஞ்ச பூமி. சித்தர்கள் தஞ்சம் அடைஞ்ச பூமிக்கு எங்க மாங்காட்டுல இருந்து காஞ்சிபுரம் வந்தாங்க, காஞ்சிபுரத்துல இருந்து இப்ப சித்தஞ்சி வராங்க. காஞ்சி இது சித்தஞ்சி, சித்தஞ்சிக்கு வராங்க. இந்த பக்கம் பாலாற்றுங்கிற அதெல்லாம் அப்படியே பெருமாள் பட்டுலாம் வழிஞ்சு இந்த பக்கம் ஒரு கரையாயிடுச்சு, அந்த பக்கம் கரையாயிடுச்சு. ஆத்துக்கு நடுவுல ஒரு பெரிய பிரம்மாண்டமான போர்க்களமா இருக்குது. இந்த பக்கம் அசுரர் படை, இந்த அம்மா வந்து வராகி பிரத்யங்கரான்னு எல்லாரையும் விட்டு அங்க எதிரிங்களோட சண்டை போட வச்சு அந்த காமகாசுரனோட நேருக்கு நேரா சண்டை யுத்தம். ஒன்பது நாள் யுத்தம் போயிட்டே இருக்குது. எதுவுமே அம்மாவோட ஜெயிக்க முடியல. ஏன்னா அம்மா ஆயுதம் எடுத்து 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 போர் புரியுறாங்க, இவனும் ஆயுதம் எடுத்து எடுத்து போர் புரியுறான். எத்தனையோ ரூபத்துல உருமாறி வரான், எதுவுமே ஒன்றும் பண்ண முடியல. பத்தாவது நாள் இந்த அம்மாக்கே ஒரு சோர்வு ஏற்படுது. பத்ரகாளிக்கே பத்தாவது நாள்ல சோர்வு ஏற்பட்டு சண்டை போடுறவங்க எப்படி இருப்பாங்க? டெய்லியும் நல்லா கூந்தல வாரி நகை நட்டுலாம் போட்டு நல்லா பட்டாடை கட்டி நல்லா ஜவ்வாது பன்னீர்ல குளிச்சு நல்லா வருவாங்களா சலங்கை கட்டிக்கின்னு? எப்படி இருக்கும் போர் புரிஞ்ச பத்ரகாளி அம்மா? டெய்லியும் அசுரர்களோட தலையை வெட்டி வெட்டி மாலையா போடுறாங்க, கரங்களை இடுப்புல ஒட்டியானமா கட்டுறாங்க, விரிச்ச சடை ரத்தங்கள் பட்டு பட்டு அப்படியே சடமுடியா திரிஞ்சு போகுது, சடமுடியா திரிஞ்சு போகுது. அப்படியே ஆக்ரோஷத்தோட கண்கள் விரிஞ்சு தூங்காம கொள்ளாம அவங்க கூட போர் புரியுறதுல கண்கள்லாம் வெளியே வந்த மாதிரி இருக்கு. நம்ம ரெண்டு நாள் தூங்கினா கண்ணெல்லாம் மீண்டு போற மாதிரி இருக்கும், உண்மையா இல்லையா? அப்படியே பத்து நாள் கண்ணு அப்படியே வெளியே வந்து ரத்த கலரே அப்படியே பாக்குறாங்க. உடம்பு ஃபுல்லா அசுரர்கள் வெட்டி மாலையா போட்டா அந்த ரத்த வாடை அப்படியே கருநீளமா அப்படியே உறைஞ்சு போய் நிக்குது. இந்த அசுரனே ஒரு நிமிஷம் நடுங்குறான், இந்த பொண்ணையா நம்ம கல்யாணம் பண்றது, இருந்தாலும் வாக்கு கொடுத்துட்டோம் கல்யாணம் பண்றோமேன்ட்டு, எப்படினாலும் இவளை அடக்கி நம்ம கல்யாணம் பண்ணணுமேன்றதுக்காக என்ன பண்றான், பலவிதமான சித்து வேலைகள்லாம் பண்றான். அவன் மந்திர தந்திரம் எல்லாம் வித்த தெரிஞ்சவன், அதுக்கு சமமா இவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்றாங்க. ஆனா அவன் வாங்கியிருக்கிற வரம் என்ன, எந்த ஆயுதங்களாலையும் எனக்கு மரணம் இல்லை, யாராலையும் மரணம் இல்லை, ஒரு பருவ பெண்ணால மட்டும்தான் மரணம்னு. அப்பதான் கோவிந்தான்னு பத்தாவது நாள் அம்மா மகாவிஷ்ணுவை நினைச்சு, இது எப்படிதான் நான் வெல்றது, எனக்கு ஒன்றும் தெரியலையே, எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குருன்னு அதுதான் இருக்கணும். நம்ம என்னதான் சோதனை இருந்தா கூட நம்ம கஷ்டமான நேரத்துல மூளை வேலை செய்யாது, அப்படியே ஸ்தபித்து போய் நிற்போம், நம்ம என்ன செய்யணும்னு தெரியாது. அப்ப யாராவது ஒருத்தர் டே இதை செஞ்சா போதும் அந்த பிரச்சனை தீரும், போய் பார்த்தா இப்படி செய்டா அப்படின்னு ஒரு கோடிட்டு காட்டினாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கிருஷ்ணர் எப்படி வந்து துரியோதன வெல்றதுக்கு இப்படி தொடை தட்டி காட்டினாரா, அடுத்த நிமிஷம் அதை ஜெயிக்கிறதுக்கு உண்டான சூட்சம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி சொல்றாங்க. அவன் எந்த ஆயுதத்தினாலும் யாராலையும் அவனுக்கு அழிவு கிடையாது. ஒரே ஒரு விஷயம், பெண்ணால அழிவு. அந்த பெண்ணுக்கு ஆயுதம் என்ன? ஒரு பெண்ணுக்கு ஆயுதம் என்ன சொல்லுங்க? நகம்தான். ஒரு கோபத்துல எவனா கையை பிடிச்சி இழுக்கிறான், ஏதாவது வம்புக்கு இழுக்கிறான்னா தனியா இருந்தா கூட ஒரு பெண்ணை அடிச்சு நகத்தாலே கீறி அவன் குடலே கூட பிடிங்கி போட்டுருவான். எப்ப அவளுக்கு உச்சகட்டமான ஒரு கோபம் வந்துச்சுன்னா அவ பத்திரகாளியா மாறிடுவான். உச்சகட்டமான ஒரு கோபம், தன் மானம் போகுது, தன்னுடைய வந்து சொல்லப்படுறதா உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, தன் மானம் போகுதுன்னா என்ன பண்ணுவா? பத்திரகாளியா மாறிடுவா, வேற ஒண்ணுமே கிடையாது. அப்பதான் வந்து சொல்றாரு, உன் காலுடைய வலது கால் கட்டை விரல்ல இருக்கிற நகம் தான் உன்னுடைய ஆயுதம்.
வேற எந்த ஆயுதத்தாலும் அவனை அழிக்க முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ சிவனை தானே திருமணம் பண்ணிக்க போறேன்னு சொன்ன, அதனால சிவன் ரூபத்துல வருவான் அவன். அப்ப அவனை தூக்கி போட்டு மெரிச்சு அவன் மார்புல காலை வச்சு அவன் தொண்டையில அந்த நகத்தால குத்தி அந்த ரத்தத்தை இழுத்துரு. ஏன்னா ஒரு சொட்டு ரத்தம் பூமியில பட்டா கூட என்ன, ஒரு சொட்டு கொரோனா வந்தா கூட அது பல லட்சம் பல கோடி கொரோனாவா மாறிடும். அதனால நீ என்ன பண்ணணும், அவனை தூக்கி போட்டு மார்புல மெரிச்சு அவனுடைய தொண்டையில உன்னுடைய நகத்தால, கால் கட்ட விரலுடைய நகத்தால குத்தி அந்த ரத்தத்தை அப்படியே முழுசா வந்து நீ வந்து உறிஞ்சுடு, அவன் வந்து உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு உபயத்தை சொல்றாரு. அதே போல வந்து அந்த அசுரன் வரான் சிவனோட ரூபத்துல. இன்னும் கோபம், நம்மளுடைய சுவாமியோட ரூபத்துல தான் கணவனோட ரூபத்துல ஒருத்தன் வேஷம் போட்டுன்னு வரான் அப்படின்னா விடுவாங்களா பெண்கள்? தெரியாதா ஒரு பெண்ணுக்கு கணவனா இது யாருன்னு? வீட்டுக்கார துணியை எடுத்து போட்டுன்னு வந்தா சரியா போயிடுமா? பலால் பலான்னு கொடுக்க மாட்டீங்க. அந்த காலத்துல சிவபெருமானோட ரூபத்துல புலியாடை கட்டின்னு வந்துட்டா ஆயிடுமா? இந்த அம்மா அப்படியே தூக்கி பொம்பரை மாதிரி சொல்லிட்டு ஏற்கனவே பத்து ஒன்பது நாளா போரு கோபத்துல இருக்கிறாங்க, பசி உக்கிரமான உச்சகட்ட கோபத்துல இருக்கிறாங்க. தூக்கி கீழே போட்டு அந்த மார்புல ஒரே மெதி மெதிச்சு அந்த தொண்டையில அப்படியே அந்த நகத்தால குத்தி அந்த ரத்தத்தை அப்படியே இழுக்க சொல்லதான் அந்த தாயோடைய பாதம் அந்த மார்புல பட்ட உடனே அவனுக்கு அம்மான்னு கதறான், அம்மா அப்படின்னு கதறான். ஏன்னா அந்த உடம்புல ஏழு சக்கரம் இருக்குது, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதன்றது இந்த மார்பு மையில் இருக்குது. ஆறு கோண சக்கரத்துல பச்சை நிறத்துல இருக்கும். அந்த இடத்துல அந்த பாதம் பட்ட உடனே அவனுக்கு அப்பதான் அன்பு கருணை எல்லாம் வருது. அவனுடைய காம குரோத தீவினைகள் மறைஞ்சு என்ன வருது, அன்பு கருணை பாசம் வருது. அம்மா அப்படின்றத அவன் உணர்றான். தாயே பராசக்தி பத்ரகாளின்னு அவன் உணர்றான். அந்த ரத்தத்தெல்லாம் உரியுறாங்க, உயிர் போற தருணம். அப்ப வரேன் கேட்கிறான், அம்மா நான் நிறைய மக்களை கொடுமை பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், உலகத்தையே தாயை ரட்சிக்கக்கூடிய உன்னை வந்து ஒரு காம குணத்தோட நான் பார்த்துட்டேன், என்னுடைய ஆட்சி அழிச்சிட்டேன். இந்த ஆட்சி அழிச்சதுனால காமாட்சின்ற திருநாமத்தோட காஞ்சிபுரத்துல இருந்து நீ மக்களை அனுகிரகம் பண்ணணுமா அப்படின்னு சொல்றான். அம்மாவும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி அவன் உயிரை எடுத்துடுறாங்க. அப்படியே உக்கிரமா இருக்குது. ஒரு அசுரனுடைய ரத்தம் குடிச்சா என்ன இருக்கும்? இப்ப நம்ம மாதுளை பழம் ஜூஸ் சாப்பிடுறோம், எப்படி இருக்கும்? மாதுளை பழத்தோட எல்லா குணநலன்களும் இருக்கும். ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்றோம், சி வைட்டமின்லாம் கிடைச்சி நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷா இது பண்ணுவோம். எதை நம்ம சாப்பிட்றோமோ அதோட குணமா நம்ம மாறுவோம். அசுரனோட ரத்தம் குடிச்சதுனால என்ன ஆச்சு அம்மாக்கு? ஆக்ரோஷம், ஆவேசம், அப்படியே கர்ஜனை, அப்படியே பயங்கரமான உக்கிரத்துல எகிரி குதிக்கிறாங்க. ரொம்ப ரௌத்ர ருத்ர தாண்டமா ஆடுறாங்க, தேவாதி தேவர்கள் நடுங்குறாங்க. அப்பதான் சிவன் பார்த்து சாந்தப்படுத்துறாரு. அது இன்னும் பெரிய கதை, அது அடுத்த முறை வாய்ப்பு வர சொல்ல சொல்றேன், இப்பயே நேரம் ஆயிடுச்சு. அதுதான் பத்ரகாளி இந்த மண்டை ஓடு போட்டதுக்கும் சுடுகாடு நிற்கிறதுக்கும் தன் பக்தர்களையும் தன்னுடைய குழந்தைகளை ரட்சித்தக்காக ஒரு உக்ரமான தோற்றத்திலிருந்து அம்மா என்ன பண்றாங்க, இது பண்றாங்க. ஆதிசங்கரர் வந்து அந்த அம்மாவோட உக்ரத்தை சாந்தப்படுத்தி காமாட்சி அம்மனா ஸ்ரீ சக்கரம் மேறு ஸ்தாபனம் பண்ணி அம்மா சுகாசனத்துல உட்கார வச்சு கரும்பு வில், காமனுடைய ஆயுதம் கரும்பு வில் பூச்செண்டு வச்சு அங்குசபாசம் யானை அடக்கிறதுக்கு அங்குசம்வாங்க, அதை கரத்துல கொடுத்து அம்மா வந்து காஞ்சி காமாட்சியை மாத்திட்டார் பத்ரகாளியை. இப்ப கூட காமாட்சி அம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்ல ஆதிகாளி கோயில் இருக்கும். காளி தான் காமாட்சி, காமாட்சி தான் காளி, காளி தான் பார்வதி, பார்வதி தான் காமாட்சி.
காமாட்சி தான் அங்காளம்மா, அங்காளம்மா தான் பச்சையம்மா, பச்சையம்மா தான் செல்லியம்மா, செல்லியம்மா தான் நம்ம திருவண்ணாமலையில இருக்கிற உண்ணாமலை அம்மா. எல்லாம் ஒரே சக்தி தான். ஒவ்வொரு இடத்துல போய் ஒவ்வொரு வடிவத்தை எடுத்து ஒவ்வொரு பேரோட மக்களை ரட்சிக்கிறதுக்காக நம்மளை காப்பாத்துறதுக்காக இருக்கிறாங்க. அதனால காளின்னா கருணையானவள், மங்களங்களை தருபவள், காத்து ரட்சிப்பவள். அவளுடைய கும்பாபிஷேகத்துல எல்லாரும் கலந்து எல்லாரும் சுபிட்சத்தோட பல்லாண்டு பல்லாண்டு பெருவாழ்வு பெற்று சௌபாகியத்தோட எல்லாரும் ஆயுள் ஆரோக்கியத்தோட இருந்து நீங்க வேண்ட வரலாம் உங்களுக்கு நிறைவேறும்னு சொல்லி அம்மா ஆசீர்வதிக்கிற. நலமோடு வளமோடு வாழுங்க.